Mookuthi Amman two படத்தில் நிறைய பிரச்சனை போய் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் குஷ்பு தனது சமூக வலைதளத்தில் இந்த படத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக படப்பிடிப்பு சென்று கொண்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போது நயன்தாராவால் சுந்தர் சி சிக்கலில் இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது ஐசரி கணேஷ் தயாரிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் முக்க மூக்குத்தி அம்மன் டூ படம் உருவாகிட்டு வருது. சுந்தர் சி பொதுவாக ஒரு படத்தை விரைவாக எடுத்து முடிக்கக்கூடியவர். அந்த வகையில் அவர் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான அரண்மனை ஃபோர், மதகஜ ராஜா ஆகிய படங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. வடிவேலுவை வைத்து எடுத்த கேங்ஸ்டர் மட்டும் சிறிய தடுமாற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த சூழலில் தான் மூக்குத்தி அம்மன் டூ படப்பிடிப்பு மும்முரமாக நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் ஈசிஆரில் பத்து நாட்கள் ஷூட்டிங் நடத்த சுந்தர் சி ஏற்பாடு செஞ்சிருக்காராம். ஆனால் நயன்தாரா மூன்று நாட்கள் மட்டுமே டேட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பொள்ளாச்சியில் அடுத்த ஷூட்டிங் இருக்குது என்று சுந்தர் சி கூறியிருக்காரு. ஆனால் அதற்கும் ஆட்டம் காட்டியிருக்காரு நயன்தாரா. அதாவது தெலுங்கில் சிரஞ்சீவியுடன் ஷூட்டிங் இருப்பதனால அதை முடிச்சுட்டு தான் பொள்ளாச்சி ஷூட்டிங்கில் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நயன்தாராவை வச்சு இந்த படத்தை எப்படி முழுசாக எடுத்து முடிப்பது என்று தெரியாமல் சுந்தர் சி இருக்கார். இந்த படத்தை பாதியிலே டிராப் செய்வதா அல்லது நயன்தாரா சொன்ன டேட்டில் எடுத்து முடிப்பதா என மதில் மேல் பூனையாக சுந்தர் சியின் மனநிலை இருந்து வருது.